அனைவருக்கும் வணக்கம். முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா மறைவிற்கு பின்னர் மத்தியில் ஆளும் பாஜக அரசு போடும் ஆட்டம் தமிழகத்தையே தலைகீழாக புரட்டி போட்டு வருகிறது. எதையும் சாதித்து விடலாம் என நினைத்து கொண்டு தமிழகத்தில் வேட்டையாடி வருகிறது Modi தலைமையிலான மத்திய அரசு. தமிழக அரசின் தலைமை செயலகத்தையும் கூட விட்டு வைக்கவில்லை டெல்லி அதிகாரிகள். அத்துடன் அண்ணா திமுக என்ற மாபெரும் கட்சியை பல துண்டுகளாக சிதைத்து சின்னாபின்னமாக்கிவிட்டனர். மத்திய Modi அரசின் இந்த விஸ்வரூபத்தால் திமுகவும் நடுநடுங்கித்தான் போயுள்ளது. இதனால்தான் திமுக நேரடியாக Modi யை எதிர்க்காமல் சற்றே அடக்கி வாசித்தது. ஆனால் தற்போது Modi அரசுக்கு எதிராக உக்கிரத்தை திமுக காட்டி வருகிறது. இதனிடையே இன்னும் 2 மாதங்களில் ஸ்பெக்ட்ரம் ஊழல் வழக்கின் தீர்ப்பு வரவுள்ளது. இந்த தீர்ப்புக்கு பின்னர் Modi அரசின் வேட்டைக்களமாக திமுக தான் இருக்கும் என்று கூறப்படுகிறது. குறிப்பாக திமுகவின் மும்மூர்த்திகளாக இருக்கும் தலைமைக்கு நெருக்கமான மூவரணிதான் Modi அரசின் அடுத்த இலக்கு என்று சொல்லப்படுகிறது. திமுக தலைமையின் வெளிநாடு முதலீடுகளை சந்திக்கு கொண்டு வந்து அவமானப்படுத்திவிட வேண்டும் என்பதில் கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறது Modi அரசு. இதனைத் தொடர்ந்து ஜனவரி மாதம் மூவரணி லண்டன் சென்ற விவகாரம் தொடர்பாக புதிய தகவல்களை கசியவிட இருக்கிறதா மத்திய பாஜக. நன்றி.